உள்ளிட்ட அனைத்து முருகன் கோயில்களிலும் தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. வடலூரில் சத்திய ஞான சபையில் 7 திரைகளையும் விலக்கி நடைபெறும் ஜோதி தரிசனம் தொடங்கியுள்ளது. தமிழ் கடவுளான முருகனுக்கு நடத்தப்படும் திருவிழாக்களில் முக்கியமானது தைப்பூசமாகும். இந்நாளில் பக்தர்கள் விரதமிருந்தும் நேர்த்திக்கடன் செலுத்தியும் வழிபடுவர். அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் தைப்பூச திருவிழாவின் 6ஆம் நாளான நேற்று திருக்கல்யாண வைபவம் மற்றும் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தைப்பூச திருவிழா அதிகாலையிலேயே சிறப்பு பூஜைகளுடன் தொடங்கியது. இதையொட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்தனர். இதேபோன்று இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோயிலிலும் தைப்பூச திருவிழாவை ஒட்டி பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் பாத யாத்திரையாக சென்ற பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி வருகின்றனர். வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் 154வது ஜோதி தரிசன விழா காலை 6 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. நீலம், பச்சை, சிவப்பு, கருப்பு, வெண்மை உள்ளிட்ட 7 திரைகள் விலக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படுகிறது. நாளை அதிகாலை 5:30 மணி வரை 6 முறை திரைகள் விலக்கப்பட்டு ஜோதி தரிசனம் நடைபெறுகிறது. இதையொட்டி tamil nadu மட்டுமின்றி வெளிநாடுகள், பிற மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்துள்ளனர். குன்றக்குடி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையிலிருந்து குன்றக்குடிக்கு 108 காவடிகளுடன் பக்தர்கள் பாத யாத்திரையாக சென்றனர். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என பக்தி முழக்கமிட்டனர். மலேசியாவில் பத்துமலை முருகன் கோயிலில் தைப்பூச திருவிழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. திரும்பிய திசையெங்கும் அரோகரா முழக்கம் மலைகளில் எதிரொலித்தது.